அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து நெல் வயல் ஓர வெட்ட போகிறோம். எப்படி ஓர வெட்டுறோம், ஓர வெட்டுற கரை எப்படி இருக்குது, எதுக்காக ஓர வெட்டுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நாம் வந்து மண்வெட்டி எடுத்துக்கிட்டு ஓர வெட்ட போக போகிறோம். ஏற்கனவே ரெண்டு வயல் உழுது நெல் விதைச்சாச்சு. இன்னும் ரெண்டு வயல் வந்து நம்ம நெல் விதைக்க போகிறோம். அதுக்காக அந்த ரெண்டு வயலையும் இப்போ ஓர வெட்ட போக போகிறோம். மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது, இருந்தாலும் நம்ம ஓர வெட்ட போகிறோம். இதுதான் நம்ம ஓர வெட்ட போகிற நெல் வயலோட வரப்பு. அந்த வரப்பு ஓரத்தில் இருக்க புல்லெல்லாம் வெட்டி உள்ளே இழுத்து போட போக போகிறோம். என்ன தான் வண்டியில் ஒட்டி உழுதாலும் வரப்போரத்தில் உழவு போகாது. அதையும் வெட்டி உள்ளே இழுத்து போட போக போகிறோம். இதுதான் ஓர வெட்டுறதே. இப்போ நம்ம வந்து ஓர வெட்ட ஆரம்பிச்சிட்டோம். வரப்போரத்தில் இருக்க புல்லெல்லாம் வெட்டி உள்ளே இழுத்து போடுறோம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து அருகம்புல் இருந்துச்சு. அந்த அருகம்புல்லை வெட்டி உள்ளே போட்டோம்னா வயல் ஃபுல்லாக அருகம்புல்லாயிரும். அதனால் அதை வெட்டி ஒரு இடத்துல வைக்கிறோம். அது காஞ்சதுக்கு பிறகு நம்ம அதை வந்து தீ வச்சு எரிச்சிருவோம். மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. இருந்தாலும் வந்து விவசாயி வந்து மழை வெயில் பார்க்காம சரியான டயத்தில் விவசாயம் பார்த்தா மட்டும்தான் லாபமே கிடைக்கும். இல்லைன்னா பட்டம் மாறினா நஷ்டம்தான் ஏற்படும். அது மாதிரி ஒரு விவசாயி வந்து விவசாயம் பார்க்கலைன்னா ஒரு செல் உயிரிலிருந்து பல செல் உயிரி வரைக்கும் உயிர் வாழவே முடியாது. அதே விவசாயம் இல்லைன்னா அந்த விவசாயம் பார்க்குற விவசாயியே உயிர் வாழ முடியாது. அதாவது ஒரு விவசாயி வந்து விவசாயம் பார்க்கலைன்னா மண்புழு, பூச்சி, பறவை, மனிதன் எதுவுமே உயிர் வாழ முடியாது. அதே விவசாயம் இல்லைன்னா அந்த விவசாயியே வந்து உயிர் வாழ முடியாது. அதை நம்ம வந்து மனசில் வச்சுக்கிட்டு விவசாயத்தை வந்து நம்ம எப்பயுமே விட்டுறக்கூடாது. ஆனால் நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஏன்னா விவசாயத்தில் எந்த ஒரு லாபமும் இல்லை. அதனால தான் பல விவசாயிகள் வந்து விவசாயத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த வரப்போரத்தில் இருக்க புல்லெல்லாம் வந்து வெட்டி உள்ளே போட்டால் தான் வந்து சின்னதிலே வெட்டி உள்ளே போட்டோம்னா நல்லது. அதே அந்த இடத்துல புல் இருந்துச்சுன்னா அடுத்து வந்து எலியெல்லாம் வந்து வலை வைக்கும். அதுக்காக நம்ம வெட்டி உள்ளே போடுறோம். இப்போ இந்த புல் இருக்கும் போதே சேறு பூசினோம்னா சேறு நிற்காது. சேறு எதுக்காக பூசுகிறோம்னா தண்ணி வந்து நெல் வயல்லேருந்து வெளியில் போகாமல் இருக்கிறதுக்காகத்தான் சேறு பூசுறது. புல்லும் வேகமாக வளராமல் இருக்கிறதுக்கு தான் சேறு பூசுறது. புல் இருக்கும் போதே நம்ம சேறு பூசணும்னா சேறு நிற்காது. வர ஓரத்தை வெட்டாமல் விட்டோம்னா நெல் வயலுக்கு விடுற தண்ணியை பூராமே வந்து இந்த புல்லும் இழுக்கும். நெல் பயிர் அதனால வந்து வேகமாக வளராது. அதுக்காகத்தான் நம்ம ஓரம் வெட்டுறதே.
இப்போ நம்ம ஓரம் வெட்டுறனால புல்லும் வளராது வேகமாக, காட்டையும் நல்லா சுற்றி பார்க்கலாம், எலி வலை இருந்தாலும் எலி வலையும் அடைச்சிடலாம். அதுக்காகத்தான் நம்ம ஓரம் வெட்டுறது. தண்ணியும் அது மாதிரி வந்து வேகமாக வந்து கரை குடிக்காது, அதுக்காகவும் நம்ம வேக ஓரம் வெட்டுறது. இப்போ இந்த வயல் வந்து ஒரு ஓட்டு தான் ஓட்டியிருக்கு. இந்த ஓரம் வெட்டி போட்டதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது ஓட்டு ஓட்டுவோம். எப்பயுமே அப்படி தான் நம்ம ஓட்டுறது. இப்போ வந்து நம்ம ஓரம் வெட்டிக்கு இருக்கும்போது ரெண்டு வலையை கண்டுபிடிச்சிட்டோம். அதை வந்து இப்போ இப்போதைக்கு அடைப்போம். அதுக்கடுத்து சேறு வச்சு ஃபுல்லாக அடைச்சி தண்ணி அது வழியாக லீக் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ நம்ம இப்போ ஓரம் வெட்டாமல் விட்டோம்னா இது வழியாக தண்ணி வெளியே வேஸ்ட்டாக போயிடும். அந்த ஒரு காரணத்தினாலையும் நம்ம வந்து ஓரம் வெட்டுறது. இப்போ இதை ஓரம் வெட்டாமல் இருந்தோம்னா இந்த வலையை கண்டுபிடிச்சிருக்க மாட்டோம். இப்படி பல காரணத்துக்காகத்தான் நம்ம ஓரமே வெட்டுறோம். நம்ம இப்போ ஓரம் வெட்டினதுக்கப்புறம் நம்ம வரப்பு இப்படி தான் இருக்கும். இன்னும் இதுக்கு மேலே வந்து சேறு வச்சு பூசுவோம். அந்த சேறு வச்சுற பூசுகிற வீடியோ வந்து அடுத்து பார்ப்போம். இதுதான் நண்பர்களே ஓரம் வெட்டுறது. இப்படி தான் ஒவ்வொரு விவசாயியும் ஓரம் வெட்டுறாங்க.